ஹலோ, இன்னைக்கு மாலையபட்ச பலகார வகையில் தாலியான்னு சொல்லுவா பாருங்க, கோதுமை நொய்யி. அது வந்து பிக் பாஸ்கெட்ல கிடைக்கிறது. இப்போ ரெண்டும் பாருங்களேன், டிஃப்ரென்ஸ் தெரியும். கோதுமை ரவை இது நம்ம உப்புமா, அப்புறம் வந்து கேசரி, பாயசம் எல்லாம் பண்ணுவோம். இது பாருங்க, இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்க. இது நொய் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இது தாலியான்னு சொல்லுவா நார்த் இந்தியன் சைடில். இது சுகருக்கு ரொம்ப நல்லதும்பா. இதை வந்து நம்ம சாதம் மாதிரி இதே மாதிரி குக்கரில் வடிச்சுட்டு குழம்பு, ரசம், மோர் எல்லாம் சாப்பிடுவா நிறைய பேர். இது பாருங்க எப்படி பொடி ரவையா இருக்கு பார்த்தீங்களா? இது பாருங்க நன்னா குருணை குருணையா இருக்கு பாருங்க. இதுதான் இதுக்கு ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ். இதுல இன்னைக்கு பொங்கல் பண்ணி காட்டலான் இருக்கேன். அதுக்கு தேவையான சாமான்கள்: கோதுமை நொய் தாலியான்னு சொல்லுவா பாருங்க, நல்லா பெருசா குருணையா இருக்கு பார்த்தீங்களா? அரிசி குருணை மாதிரி இதுதான். இதுல பண்ணா ரொம்ப ஜோரா இருக்கும். பயத்தம்பருப்பு, மிளகு, ஜீரகம், கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டா வாசனையா இருக்கும் தாளிக்கும் போது. பெருங்காயம், இஞ்சி, முந்திரி, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, நெய், கொஞ்சம் எண்ணெய். எண்ணெய் வேணாங்கிறவா ஃபுல்லாக நெய்யே சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வானொலி காஞ்சதும் இந்த நொய்யை போட்டுக்குவோம். கோதுமை நொய்யை போட்டுட்டு இது கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க, கொஞ்சம் நல்லா வாசனை வருது, போதும், இதை எடுத்துடலாம். நான் இன்னைக்கு குக்கரில் தான் போகிறோம் அது. அடுத்து இந்த பயத்தம்பருப்பும் கொஞ்சம் வாசனை வர வறுத்துப்போம். இது அரை டம்ளர். இந்த பிறகு இந்த மெஷர்மெண்ட் கப்பால் நன்னா ஒன்று கோபுரமாக எடுத்துட்டு இருக்கேன் அந்த கோதுமை நொய்யை. இதில் பாதிக்கு பயத்தம்பருப்பு. இதுவும் அப்படியே கொஞ்சம் மணம் வர ஆரம்பிக்கிறது பாருங்க. கொஞ்சம் லைட்டாக அப்படியே வ சூடு ஆரம்பிச்சோடனே கொஞ்சம் மணம் வரும். வந்த உடனே அதை எடுத்துடலாம், போதும். இப்போ பாருங்க, இதை கலந்துன்னு வந்துட்டேன். இப்போ தண்ணி மெஷர்மெண்ட் வந்து ஒன்றுக்கு, அதாவது ஒரு கோதுமை ரவைக்கு மூணு ஜலம். அப்புறம் பத்தலைன்னா கூட கொஞ்சம் வெந்நீர் விட்டுக்கலாம் நம்ம. மூணு விட்டுட்டேன். இதுக்கு தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். பச்சையா ரெண்டு ஜீரகம், அப்புறம் நம்ம வறுத்தும் போடலாம். கட்டி பெருங்காயன்றதால அதுலேயே போட்டுடலாம். அதிலே போட்டால் கரைஞ்சிடும். தூள் பெருங்காயம் இருக்கலாம், கடைசியில் அப்புறம் நம்ம தாளிச்சு கொட்டும் போது அப்போ போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே போட்டுடுறேன் நான். மஞ்சள் பொடி பிடிக்கிறவா போடுவோம், நான் இன்னைக்கு போடலை. வச்சுட்டு ஒரு அஞ்சாறு விசில் விடுவோம். இதுக்கு அவ குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில். இப்போ இந்த சவுண்டு வரட்டும், வந்த உடனே காட்டுறேன். இப்போ இந்த பொங்கலுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு தேங்காய் சட்னி தான் அரைக்க போகிறேன். பட் அது கொஞ்சம் வதக்கி அந்த மாதிரி எல்லாம் அரைக்க போகிறேன். அதை பாருங்க, கொஞ்சோண்டு எண்ணெயை விட்டுண்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் இதை வதக்கின்றுவோம் ஃபர்ஸ்ட்டு. ஒரு சின்ன பிட்டு இஞ்சி, இது வதங்கிடுத்து. இப்போ பாருங்க, இதுக்கு தேங்காய், பொட்டுக்கடலை, உப்பு, தாளிச்சு கொட்டுறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு கருவேப்பிலை, பச்சை பச்சையா நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம் பொடியா அரிஞ்சு. அப்புறம் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம், புளிக்கு பற்றி எலுமிச்சம்பழம். இதுல என்ன டிஃப்ரென்ஸ்னா, இந்த பச்சை மிளகாவை யூஸ்வலாக நம்ம பச்சையா அப்படியே போடுவோம். ஆனால் நான் வந்து இதில் வதக்கி போடுறேன், அவ்வளோதான். இஞ்சி பச்சை மிளகாவும் வதக்கிட்டு போடுறேன். லெமன் பிழிய போகிறேன். லெமன் ஒத்துக்காதவா புளி போட்டுக்கோங்க. இதில் இந்த பச்சை மிளகா இஞ்சி எடுத்து போட்டுன்ட்டேன். இந்த பொட்டுக்கடலையும் தேங்காய், நான் அரை மூடி தேங்காய் போட்டிருக்கேன். அப்புறம் உப்பு, இதை அரைச்சுடலாம். இப்போ பாருங்க, இந்த சட்னி அரைச்சாச்சு. கெட்டியாக வேணுங்கிறவா கெட்டியாக வச்சுக்கோங்க, இல்லை தண்ணியாக வேணுங்கிறவா கொஞ்சம் ஜலத்தை விட்டு கரைச்சிக்கோங்க. ஒரு கா மூடி எவ்வளோ திட்டம் வேணுமோ அதை பார்த்து பிழிஞ்சுக்கோங்க, நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு சொட்டு நல்லெண்ணெயை விட்டு தாளிச்சு கொட்டிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டுன்னு இருக்கேன். கடுகு வெடிச்சதும் இந்த பெருங்காய பொடி கொஞ்சோண்டு போட்டுக்குவோம். ரெண்டு கருவேப்பிலை. நான் வந்து உளுத்தம்பருப்பை போடலை, உளுத்தம்பருப்பு வேணுங்கிறவா அதுலேயே போட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலே உளுத்தம்பருப்பையும் போட்டு தாளிச்சு கொட்டி சட்னியில் கொட்ட வேண்டியதுதான். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆகிடுத்து. இன்னைக்கு குக்கர்லேருந்து எடுத்துட்டு அதை தாதாளிக்கச்சு காட்டுறேன். இப்போது நான் ஒரு அஞ்சு சவுண்டு விட்டுட்டேன். வெந்திருக்கா பார்ப்போம். ஆ, அதை பாருங்க, நல்லா மலர்ந்து வெந்துரும். இந்த பெருங்காயம் பாருங்க, கரைஞ்சி எப்படி வந்துருக்கு வச்சல. இப்போ இதை எடுத்துருவோம். இப்போ இதுக்கு தாளிச்சு கொட்டிடுவோம். இந்த முந்திரி எல்லாம், மிளகு, சீரகம் எல்லாம். இப்போ பாருங்க, இதெல்லாம் பொரிஞ்சுடுத்து. இப்போ நாலு கருவேப்பிலை போதும். இப்போ இந்த பொடி மேலே அப்படியே விட்டுருவோம். ஆல்ரெடி உப்பு போட்டாச்சு. இதை நல்லா கலந்துருவோம். இது பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இப்போ நல்லா அப்படியே மசிச்சிருவோம். கரண்டியால் குழஞ்சு சரியாயிடும். நல்லா மிளகு வாசனையும் நெய் மணமும் நல்லா இருக்கு. களத்தில் இப்போ சாப்பிடும்போது அவ அவளுக்கு கொடுக்கும்போது ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு கொடுவோம், நல்லா இருக்கும். இன்னும் மணக்க மணக்க தாலியா பொங்கல் ரெடி. இப்போ இந்த தாலியால பண்ண பொங்கல் ரெடியா எடுத்து பாருங்க. இது வந்து எப்படி இருக்கும் டேஸ்ட்னா, நம்ம சாதாரணமா நம்ம பொங்கல் பண்றோம் பாருங்க அரிசியில, அந்த மாதிரியே இருக்கும். இது வந்து ஒரு கோதுமையோட அந்த இதெல்லாம் தெரியவே தெரியாது. நம்ம எப்பயும் சாப்பிட்ற பொங்கல் மாதிரி தான் இருக்கு. நான் அடிக்கடி பண்ணி பா பண்ணுவாங்க ஆத்துல. எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல போடுங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.